ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஓகே, ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில் என்ன ஒரு சூப்பரான ஹெல்த் டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு வர்ம புள்ளியை அழுத்தணும் அப்படின்னா உடல்ல எந்த ஒரு தொந்தரவுகளும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதுங்களா? ஆச்சரியமா இருக்கா? நம்பித்தான் ஆகணும், ஆச்சரியப்பட வேண்டாம். இது வந்து உண்மையான ஒரு சூப்பர் ரெமெடி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக மொபைல் பார்த்து, அதிகமாக சிஸ்டம் பார்த்து, இந்த மாதிரி ஒர்க் பண்ணியே கழுத்து வலி, முதுகு வலி, முதுகு எலும்பு, முதுகு நரம்பு, இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகளால நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதை நம்ம கண் கூட பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி ப்ராப்ளம்க்கெல்லாம், அதாவது எழுபத்தி இரண்டாயிரம் நாடியையும் ஆட்டுவிக்கக்கூடிய இந்த ஒரு விரல் மூலமா அந்த வர்ம புள்ளியை நம்ம அழுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா உடல்ல எந்த ஒரு தொந்தரவுகளும் ஏற்படாது. ஆல்ரெடி தொந்தரவுகள் பிரச்சனைகள் இருந்தா கூட எல்லாமே சூப்பரா கியூர் ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அந்த விரல் எந்த விரல், அந்த வர்ம புள்ளி எந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது அந்த முக்கியமான விரல் எந்த விரல் அப்படின்னா நம்மளோட கையில இருக்கக்கூடிய இந்த நடுவிரல் தான். இந்த விரல்ல நம்ம சில அழுத்தங்கள் கொடுக்கறதுனால எக்கச்சக்கமான நோய்கள் தீருது. கண்டிப்பா இதை வந்து நம்ம ரெகுலரா ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல தீர்வை காண்போம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இப்போ நான் சொன்ன அந்த முதுகுத்தண்டு, முதுகு எலும்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பிட்யூட்டரி பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிற பகுதியில தான் அதிகமாக பாதிக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த பகுதியையும் அதிகமாக ஸ்டிமுலேட் பண்ணி இந்த விரல் வந்து எக்கச்சக்கமான தொந்தரவுகள்ல இருந்து நம்மளை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூப்பரான டாக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், பற்கள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கு எந்த பல்ல எந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது எந்த ராஜ உறுப்போட பாதிப்பு அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மாதிரி பற்கள் எல்லாமே ஒரு வித தூதுவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த பல், இப்போ கடவாய் பல்ல பிரச்சனை அப்படின்னா ஸோ வயிற்றுல இருக்கக்கூடிய ஒரு ராஜ உறுப்புல தொந்தரவுகள் ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? ஸோ நீங்கள் இந்த நடுவிரல்ல வச்சு காலையில பல்லு விளக்குனீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் எழுந்த உடனே நீங்கள் வந்து ஆயில் புல்லிங் பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட நடுவிரலை வச்சு இப்படி நீங்கள் பற்கள் ஃபுல்லாகவே நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப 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 நல்லது. நம்மளோட ராஜ உறுப்புகளை சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்கு இந்த விரலோட இந்த அழுத்தம் ரொம்பவே பயன்படுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக எந்த பேஸ்ட்டில் ப்ரஷ் பண்ணுவீங்களோ நீங்கள் நார்மலாக ப்ரஷ் பண்ணிக்கலாம். இந்த விரலுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான மருத்துவ பலன் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டாக்டரை பற்றி நம்ம இன்னுமே நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்மளோட நடுவிரல் கண்டிப்பாக நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு டாக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நடுவிரலை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
இந்த நடுவிரலை நம்ம எந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, உடல்ல எந்த ஒரு நோய்களும், அதாவது தலை, கழுத்து, முதுகு, முதுகு தண்டு, நரம்பு, எலும்பு இந்த மாதிரி எந்த தொந்தரவுகளுமே இல்லாம ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னா, அதாவது நம்மளோட இந்த நடுவிரல்ல டாப் டு பாட்டம், அதாவது இந்த டாப்ல இருந்து இந்த நுனியில இருந்து இந்த கீழ் வரைக்குமே உச்சந்தலை முதல் பாதங்கால் வரை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ஏரியாஸ் எல்லாமே அவ்வளோ பவர்ஃபுல். ஸோ இந்த ஏரியாஸை நம்ம இப்படி கீழிருந்து மேல், மேலிருந்து கீழ்னு நல்லா அழுத்தம் கொடுக்கறதும் ஒரு விதத்துல ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் இந்த நடுவிரலை இப்படி சொடக்கு எடுக்கிறது, நடுவிரலை இப்படி வளைக்கிறது, நடுவிரலை இப்படி மடக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஆட்டிடியூட்ஸ் நீங்க இந்த விரலை பயன்படுத்தி எந்த அளவுக்கு நீங்க நிறைய விதமான செய்கைகள் செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய அந்த எழுபத்தி இரண்டாயிரம் நாடியையும் இயக்கி வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான மருத்துவர், ஒரு சூப்பரான அருமருந்து அப்படின்னே இந்த நடுவிரலை நம்ம சொல்லலாம். ஸோ இந்த நடுவிரலை நீங்க எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அப்புறம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடுவிரல்ல இந்த ஃபர்ஸ்ட் பள்ளம் இருக்கு இல்லைங்களா, நம்மளோட நெயிலுக்கு கீழே அந்த ஃபர்ஸ்ட் பள்ளத்துல நீங்க இப்படி டூ டு ஃபைவ் மினிட்ஸ் அழுத்தம் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உடல் இயக்கங்கள் சீராகி ரொம்ப ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இதுவுமே ஒரு அற்புதமான அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட முட்டியில கரெக்டா இந்த நடுவிரலோட முட்டி இருக்கு இல்லைங்களா, நடுவிரலோட முட்டியை இப்படி நீங்க ரப் பண்றதுமே கூட, அதாவது ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி டைம்ஸ் நீங்க இந்த மாதிரி ரப் பண்ணலாம். இப்படி ரப் பண்றதுனாலையும் உங்களோட உடல் இயக்கங்கள் சீராகி உடல் எலும்புகள், நரம்புகள், முதுகுத்தண்டு இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள்ல இருந்து நீங்க விடுபட முடியும் அப்படின்னா இது எவ்வளவு ஒரு ஆச்சரியமான அற்புதமான ஒரு விஷயம் இல்லைங்களா. கண்டிப்பா நம்மளோட நடுவிரல்ல நீங்க எந்த அளவுக்கு ஆக்ஷன்ஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நற்பலன்களை நீங்க கண் கூட உணர முடியும். நம்மளோட ஐந்து விரல்களுமே பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு அப்படின்னு தான் சொல்றோம். ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு நிலம், நீர், காற்று, நெருப்புங்கிற அர்த்தம் இருக்கு. ஆனாலும் இந்த கைவிரல்கள்லயே ராஜா அப்படின்னா நம்மளோட இந்த நடுவிரல் தான். ரெண்டு கையிலையுமே, அதாவது ரெண்டு கையில இருக்கக்கூடிய நடுவிரல்லையுமே நீங்க இந்த மாதிரி விரலை மடக்கிறது, ஒரு சொடுக்கு எடுக்கிற மாதிரி நீங்க பண்றது, இப்படி வளைக்கிறது, இந்த மாதிரி பண்றது, இது எல்லாமே நீங்க ரெகுலரா இந்த ஆக்ஷன்ஸ் பண்ணிட்டு வரும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பா நீங்க உணர்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வர்ம புள்ளியை நீங்க டச் பண்ணி ரொம்ப உடல் ஆரோக்கியத்தோடையும் மன ஆரோக்கியத்தோடையும் செழிசெழிப்பான வாழ்க்கை வாழ்றதுக்கு மனதார வாழ்த்துறேன். அது மட்டும் இல்லாம இந்த நடுவிரல்ல இப்படி நம்ம மசாஜ் பண்றதுனால நினைநீர் சுரப்பி அதிகரிக்கிறதுக்கும், அதாவது நினைநீர் அதிகமா சுரக்கிறதுக்குமே வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நார்மலா இந்த வந்து நடுவிரலை மசாஜ் பண்ணாம பிண்ட தைலம் யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா ட்ரிபிள் பவர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பிண்ட தைலம் யூஸ் பண்ணி நீங்க இந்த விரலை மசாஜ் பண்ணி அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி சொடக்கெடுத்து இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல உடல் ஆரோக்கியம், அழகு எல்லாமே பெறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த ரெமெடியை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு ஆரோக்கியமாக வாழலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முத்திரை குபேர முத்திரை தான் பார்க்க போகிறோம். இந்த குபேர முத்திரை பண்ணுறனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, நம்ம நினைச்ச காரியத்தில் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த முத்திரை ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த முத்திரையை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இரு கைகள்லையுமே சுண்டு விரல் மோதிர விரலை மடக்கி உள்ளங்கை படுற மாதிரி வச்சுக்கிட்டு மற்ற மூன்று விரல்களையுமே இப்படி நுனியை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். மற்ற மூன்று விரல்களும் நுனியை டச் பண்ணியிருக்கணும். நம்மளோட சுண்டு விரலும் மோதிர விரலும் உள்ளங்கையை டச் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நீங்க ரொம்ப ரிலாக்ஸ் ஆகவும் முதுகு தண்டை நேரா வச்சுட்டு இந்த முதிரையை நீங்க பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா நீங்க நினைச்ச காரியம் எளிதில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். டெய்லியும் காலையில ten minutes, evening ten minutes நீங்க இந்த குபேர முத்திரையை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, மாற்றத்தை உணர்வீங்க. தினமும் வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம வர்ம புள்ளியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆரோக்கியமா வாழ்றதுக்கான வர்ம புள்ளி தான் பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, நடுவிரல்ல எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு இவ்வளவு நேரமா நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த நடுவிரலை மடக்குனீங்க அப்படின்னா அந்த இடம் எங்க டச் ஆகுதோ அந்த இடத்துல நீங்க வந்து டெய்லியும் two to five minutes clockwise நீங்க வந்து டச் பண்ணணும், அழுத்தம் கொடுக்கணும். ரெண்டு கையிலையுமே நீங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். டூ டு ஃபைவ் மினிட்ஸ் அழுத்தம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு ரெமெடி என்ன, இன்னொரு வர்ம புள்ளி என்ன அப்படின்னா, நம்மளோட ஆள்காட்டி விரல் கட்டை விரல் ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். ஜாயின் பண்ணும்போது இந்த மேடு இருக்கு இல்லைங்களா, அதாவது இந்த குழிக்கும் பக்கத்துல இந்த மேடு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நீங்க டச் பண்ணணும். டூ டு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு நாளைக்கு மூன்று வேளை இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கணும். நம்மளோட கட்டை விரல் ஆள்காட்டி விரல் ரெண்டையும் நல்லா இப்படி டச் பண்ணிட்டு அந்த மேடு இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் வந்து clockwise two to five minutes touch பண்ணணும். ஒரு நாளைக்கு மூன்று வேளை இந்த வர்ம புள்ளியும் நீங்கள் அழுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தோட நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். என்ன வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக இந்த நடுவிரலோட பெனிஃபிட்ஸ் பற்றி நான் சொன்னது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ பயன்படும் அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம யோகம் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Until then signing off Sangeetha. நிறைய ஹெல்த் டிப் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனலில் மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை டச் பண்ணி பார்த்துக்கலாம்.